Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. கோழி இறைச்சி முட்டை விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். அரசு வைத்தியசாலைகளில் இன்று திடீர் வேலை நிறுத்தம். கடந்த வருடம் வீதி விபத்துகளில் நூற்றுக்கணக்கானோர் பலி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கிழக்கு இரவு அஞ்சல் தொடருந்து சேவை மீண்டும் ஆரம்பம். கொழும்பின் ஹோட்டல் உரிமையாளர் சுட்டுக் கொலை, பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ள போலீசார். ஆசிரியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. வெளிநாட்டு குற்றவாளியின் நெருங்கிய சகா ஆயுதங்களுடன் கைது. பெற்றோரை இழந்த சிறுவர்களின் கல்விக்கு கரம் கொடுக்கும் புலம்பெயர் உறவுகள். தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் வெளியிடப்பட்ட தரவுகளின்படி கடந்த 24 மணி நேரத்தில் இலங்கையின் பல நகர்ப்புறங்களில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் காணப்பட்டது. கோட்டை, காலி, அனுராதபுரம், பொலனறுவை மற்றும் வவுனியா உள்ளிட்ட பல பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையை எட்டியுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. கொழும்பு, யாழ்ப்பாணம், கண்டி, குருநாகல் மற்றும் காலி ஆகிய பகுதிகளில் இலங்கை வளிமண்டல தரச்சுட்டன் 104 முதல் 144 வரை பதிவாகியுள்ளது. நேற்று காற்றின் தரச்சுட்டன் முக்கியமாக PM 2.5 எனப்படும் நுண்துகள்களின் அளவை வைத்தே கணக்கிடப்படுகிறது. இவை சுவாசிக்கும் போது நுரையீரலுக்குள் ஊடுருவி சென்று பல்வேறு சுகாதார பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை. காற்றின் தரம் குறைந்துள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு பல்வேறு உடல்நல பாதிப்புகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக சுவாச பிரச்சினைகள் உள்ளவர்கள் மற்றும் முதியவர்கள் போன்ற உணர்திறன் கொண்ட குழுவினர் மிகவும் தீவிரமான பாதிப்புகளை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரங்களுடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் முட்டை விலையில் குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டையொன்று சுமார் 30 ரூபாவுக்கு விற்கப்படுவதாக வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சில இடங்களில் 26, 28 ரூபாவிற்கும் விற்கப்படுவதாக சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை உற்பத்தி அதிகரித்துள்ளதே இந்த விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என குறித்த சங்கத்தின் செயலாளர் அனுரஸ்ரீ மாரசிங்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு வைத்தியசாலைகளிலும் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அரசு கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை 8 மணி முதல் 24 மணித்தியால அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் சாணக்க தர்ம விக்ரம குறிப்பிட்டுள்ளார். மாளிகாவத்தை சிறுநீரக வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளரின் தன்னிச்சையான செயற்பாடுகளுக்கு எதிராக சுகாதார அமைச்சு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆரம்பித்த வேலை நிறுத்த போராட்டம் 5வது நாளாகவும் தொடர்வதாகவும் அதன் ஊடக பேச்சாளர் வைத்திய சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் நிலவும் நிர்வாக சிக்கல்களுக்கு இதுவரை உரிய தீர்வு வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து நேற்று வரை 113 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சாலை பாதுகாப்பு இயக்குநரகத்தின் துணை காவல் கண்காணிப்பாளர் WPJ Senadheera தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய DIG இந்த விபத்துகளில் 120 பேர் இறந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விபத்துகளில் 216 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் 490 சிறிய விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாகவும் 159 சேதங்களும் பதிவாகியுள்ளதாகவும் DIG குறிப்பிட்டார். இந்த விபத்துகளில் பெரும்பாலான இறப்புகள் பாதசாரிகளால் ஏற்பட்டவை என்றும் இந்த எண்ணிக்கை 33 என பதிவாகியுள்ளதாகவும் DIG சுட்டிக்காட்டினார். இந்த விபத்துகளில் 45 மோட்டார் சைக்கிள் விபத்துகளும் 7 பின்சக்கர வாகன ஓட்டிகளும் இறந்துள்ளதாகவும் DIG குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி 23 முதல் நிலவும் வறண்ட வானிலை மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த விடயம் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீவின் பெரும்பாலான பகுதிகளில் முக்கியமாக வறண்ட வானிலை நிலவும். அதிகாலையில் நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் தரை உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்திருந்த தொடருந்து தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டதை தொடர்ந்து கிழக்கு தொடருந்து இரவு அஞ்சல் தொடருந்து சேவை நேற்று இரவு முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அஞ்சல் திருகோணமலையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு செல்லும் இரவு அஞ்சல் தொடருந்து இரவு 7:30 மணிக்கு திருகோணமலை தொடருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டது. அதே நேரத்தில் கொழும்பு கோட்டையிலிருந்து திருகோணமலைக்கு செல்லும் இரவு அஞ்சல் தொடருந்து இரவு 9:30 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்பட்டது. கடந்த நவம்பர் 28ஆம் தேதி டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் வெள்ளம் காரணமாக கிழக்கு தொடருந்து பாதையில் தொடருந்து தண்டவாளங்கள் சேதமடைந்ததால் தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. பின்னர் தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டதை அடுத்து இதுவரை பகல் நேரங்களில் மட்டுமே தொடருந்து சேவைகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இரவு தொடருந்து சேவைகளும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தெஹிவளை கடலோர வீதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் உரிமையாளர் 2026 ஜனவரி மாதம் 9ஆம் திகதியன்று சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரியை கைது செய்ய கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சியாளர்கள் குறிப்பிட்ட அங்க அடையாளங்களை கொண்டு AI தொழில்நுட்பத்தின் உதவியுடன் துப்பாக்கிதாரியின் புகைப்படம் வடிவமைக்கப்பட்டு போலீசாரால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புகைப்படத்தில் உள்ள நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவின் 071 8596408 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. 2025 வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகளுக்கு அமைய இந்த ஆண்டின் ஜனவரி 1ஆம் தேதி முதல் அதிகரிக்கப்பட்ட ஆசிரியர் சம்பளம் நேற்று முதல் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள அவ்வமைச்சு 2025 வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின்படி இந்த ஆண்டின் ஜனவரி 1ஆம் தேதி முதல் கல்வி சேவை உள்ளிட்ட அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பள உயர்வு வழங்கப்பட்டதுடன் அதற்குரிய ஆசிரியர் சம்பளம் நேற்றைய தினம் முதல் கணக்குகளில் இடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. துப்பாக்கியொன்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நேரடி கைக்குண்டு ஒன்றும் வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் மனித கொலைகள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு மேகலேவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சியம்பலன் கம்புவ பகுதியில் வைத்து இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கல்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 39 வயதுடைய நபர் ஆவார். குறித்த சந்தேக நபர் இதற்கு முன்னரும் T56 ரக துப்பாக்கியொன்றுடன் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டவர் என போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் அவர் வெளிநாட்டில் வசிக்கும் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் ஒருவர் நெருங்கிய சகா என்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. மனித கொலைகள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்ற விசாரணை பிரிவினர் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். டித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் பெற்றோரை இழந்த சிறுவர்கள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த சிறுவர்களின் கல்வி மற்றும் நலன் மேம்பாட்டுக்காக பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சுடன் இணைந்து வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களும் ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான சந்திப்பு பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தலைமையில் நடைபெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. அதற்கமைய அமைச்சின் முழுமையான கண்காணிப்பின் கீழ் பெற்றோரை இழந்த சிறுவர்கள் உயர்கல்வியை நிறைவு செய்யும் வரை தேவையான அனைத்து செலவுகளையும் ஏற்க தயாராக இருப்பதாக அறக்கட்டளை ஒன்று தெரிவித்துள்ளது. இதனிடையே அடுத்த சூழ்நிலைகளில் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான நிரந்தர நிதி அமைப்பின் அவசியம் குறித்தும் பிரதியமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சிறுவர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனே அரசின் முதன்மையான இலக்கு எனவும் பிரதியமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.